எல்லாருக்கும் வணக்கம். என்னோட நேம் நவீன்ராஜ். நான் மடிப்பாக்கத்துலேருந்து வரேன். எனக்கும் ஹரிஹர சுவாமிக்கும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து தான் தெரிய ஆரம்பிச்சது. அது ஒருத்தர் மூலிமா தெரிஞ்சது. இதுக்கு முன்னாடி அவர்கிட்ட நான் ஏதாவது வந்து சொல்லும் போதோ இல்லை அதுக்கு அவரை சந்திக்கும் போதோ எனக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். ஸோ அப்படியே போச்சு. அப்புறம் ஒரு கொஞ்ச நாளில் ஒரு மாற்றம் ஒன்று எனக்கு கிடைச்சிது. ஸோ அதுக்கப்புறமா தொடர்ந்து வந்து அவரை பார்க்க ஆரம்பித்தேன். அப்போது திடீர்னு அன்னதானம் பற்றி அவர் பேசினார். ஸோ அது எனக்கு ஆக்சுவலாக இன்ட்ரெஸ்டாக இருந்தது. எனக்குமே அது ஒரு செய்யணும்னு ஒரு ஆசை. ஆனால் அதுக்கான ஒரு சோர்ஸ் என்கிட்ட கிடையாது. ப்ளஸ்ஸு அதுக்கான மக்களையோ இல்லை அந்த சைடில் எனக்கு அதை வச்சு அமைச்சு கொடுக்கறதுக்கு எனக்கான ஃபெசிலிட்டியும் கிடைக்கல. ஸோ அது ரொம்ப நாளாக இருந்ததுனால என்னை தேடி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது ஹரிஹர சாமி மூலிமா. சரி, அவர் கூட சேர்ந்து நம்மளால் முடிஞ்சது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவர் கூட சேர்ந்தேன். சேர்ந்து ஏன் சின்ன தொகையோ பெரிய தொகையோ அமௌண்ட்டு ஒரு விஷயம் கிடையாது. ஒரு பங்கு இது மூலிமா என்னால் போச்சு அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அன்றைக்கி இருக்கும். ஸோ அதில் அன்னிலேருந்து தொடர்பு கொண்டு என்னால் முடிஞ்சதை கொடுப்பேன். அப்படி இல்லைனாலும் உடல் உழைப்புனால நான் வந்து என்னால் முடிஞ்ச வேலையை செஞ்சு அன்னதானம் பண்ணுவோம். ஸோ ஆனால் இதுதான் பொதுவாக அன்னதானம் தான் வந்து மக்களுக்கு போதுன்ற ஒரு சொல்லக்கூடியது. மீதி இந்த இது பண்ணுறது எனக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சது. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இது இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் இதை பார்க்க மட்டும் செய்யாமல் நீங்களும் உங்கள் கூட இருக்கவங்க கூட பகிர்ந்து நீங்களும் இதில் ஒரு அன்னதானத்தில் பங்கெடுத்து உங்களால் முடிஞ்சது பணம் மட்டும்தான் கிடையாது, பொருளாவோ இல்லை உதவினாலோ எப்படினாலும் வந்து இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களோட உதவியை தெரியப்படுத்தலாம். இதனால ஒரு எவ்வளோ பாவம் செய்கிறோம், இந்த மாதிரி ஒரு நமக்கே அறியாமல் இந்த மாதிரி ஒரு உதவி பண்ணும்போது அந்த பாவம்லாம் நம்மளே விட்டு நீங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். ஸோ இப்போ வரைக்கும் நல்லா தான் போயிட்டுருக்கு. அது பண்ணுறதுனால எனக்கும் ஒரு மன நிம்மதி. ஸோ எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ நான் இங்கே வருவேன். முடிஞ்ச வரைக்கும் என்னால் மேலும் இது அடுத்தபடியாக இது மேற்கொண்டு என்ன பண்ணலாம் அப்படின்றது ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து எடுத்து ஒரு ஒருத்தருக்கும் பிரித்து கொடுத்துருக்காரு. அந்த வகையில் எனக்கும் ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காரு. அதை நான் சிறப்பான முறையில் செஞ்சுட்டு வரேன்னு நம்புகிறேன். மேலும் எனக்கு மேற்கொண்டு பொறுப்பு கொடுத்தாலும் செய்கிறதுக்கு தயாராக தான் இருக்கேன். ஸோ முடிஞ்ச உதவி என்னாலையும் என் குடும்பத்தாலையும் கண்டிப்பாக செய்வோன்ற ஒரு நம்புகிறோம். சாமி சரணம்.